அரசாங்க பணத்தை வச்சிருந்த edappadipalanisamy என்ன பண்ணாரு? கொரோனால அட்மிட் ஆனோம்ல ஒவ்வொருத்தரும் அட்மிட் ஆனோமா, மூணு வேளை சாப்பாடு கொடுத்தாங்களா? ஒரு வேளைக்கு எவ்வளோ ஆயிடும்? காலையில் டிஃபனுக்கு ஒரு ஐம்பது ரூபா ஆகுமா? மத்தியானம் சாப்பாட்டுக்கு ஒரு நூறுரூவா ஆகுமா? நைட்டு ஒரு நூறுரூவா ஆகுமா? மொத்தத்தையும் கூட்டினா எவ்வளோமா? இரநூத்தம்பது ரூபா ஆச்சா? சரி, ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா சரவண பவன்லேருந்து வாங்கி கொடுத்துட்டான்னு நினச்சிக்கோ, முந்நூறுரூவா. எவ்வளோ தெரியுமா பில்லு போட்டு அமுக்கணும் edappadipalanisamy? ஒவ்வொரு ஆளுக்கும் அறுநூற்றம்பது ரூபா பில்லு போட்டு கொரோனாவில் திருடிய ஒரே குற்றவாளி edappadipalanisamy தான். இந்த தெருவெல்லாம் மருந்து கொண்டு வந்து அடிச்சானுங்கல்ல, அதை கையில் பிடிச்சி மோந்து பார்த்தியா? ஒரு வாசனையும் இல்லை. பச்சை தண்ணியை அடிச்சுட்டு மருந்து அடிச்சேன்னு கணக்கு. லைசால் வாங்குடான்னா பெனாயில் வாங்குறது, மாப்பு வாங்குடான்னா இத்து போன மாப்பு வாங்குறது, தொடப்பம் வாங்குடான்னா உடையிற தொடப்பத்தை வாங்குறது, இப்படி எல்லாத்துலேயும் கொள்ளை அடித்து குவிச்சிக்கிட்டான். ஆனால் நாங்கள் உங்களுக்காக உழைச்சோம். சொன்னமே, அதோ போகிறான் அவன் பொட்டை, அதோ போகிறான் அவன் ஒம்பது, சொன்னமா இல்லையா? இப்போவும் சிரிக்கிற பத்தியா? அப்பவும் ஊரே சிரிச்சுது அவனை பார்த்து. ஆனால் தாத்தா கலைஞர் சிரிக்கலை. அவனை கூப்பிட்டார், நீ பொட்டை இல்லடா, நீ ஒன்பது இல்லடா, உனக்கும் அழகான பெயர் வைக்கிறேன், இன்று முதல் திருநங்கைகள் என்று பெயர் வைத்து அவனுக்கும் நலவாரியம் தந்தாரா இல்லையா? ஒரு காலத்துல ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா வெள்ளை ட பேண்ட்டு, வெள்ளை சட்டை, வெள்ளை தொப்பி போட்டு பச்சை கொடி ஆட்டுவான்ல ஸ்டேஷன் மாஸ்டர், அவெல்லாம் அவ்வா தான் இருப்பான். நம்மளுக்கு அந்த வேலை கிடையாது. நம்மளுக்கு அதே ரயில்வேல என்ன வேலை தெரியுமா? அந்த தண்டவாளத்துக்குள்ளே இறங்கி அந்த அர அரைக்கால் சட்டை போட்டு பச்சை சிவப்பு கொடியை பின்னாடி சொருவிட்டு ஒரு சம்பட்டியை வச்சு அவாய் செப்பல் போட்டுக்கின்னு பிளக்கட்டை தட்டணுமா இல்லையா? தாத்தா கலைஞர் தான் சொன்னார், நீ பிளக்கட்டை தட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா பச்சை கொடி ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் சேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் தாத்தா டாக்டர் கலைஞர். எனக்கு நீ சோறே போடலன்னா கூட தண்ணி குடிச்சிட்டு வாழ்ந்துருவேன். இந்த மேடையும் மைக்கெல்லாம் நான் செத்தே போயிடுவேன். அது ஒரு எட்டு மாதம் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சேன் நான். ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி ஜெயிலுக்கு போயிட்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெளியே வந்துட்டு பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த மேடையும் மைக்கும் கிடைக்கல. பைத்தியக்காரனை மாதிரி சுற்றிட்டு இருந்தேன். அந்த கஷ்டம் எனக்கு தான் தெரியும். இவ்வளவும் நாங்கள் செஞ்சால் நான் என்ன சொல்கிறேன், பிஜேபி மாநாடுன்னு தைரியமாக போடலாமா இல்லையா? ஆத்தா பால் தானே குடிச்சிங்க, நாய் பால் குடிக்கல. அட மானம் கட்டங்க ஒக்காலா ஓடிங்களா, சாமி பின்னாடி ஒழிஞ்சிக்கின்னு எங்க மயிரை புடுங்க வேண்டுறீங்களே, வெக்கமா இல்லடா உங்களுக்கு? ஆம்பளை தைரியமா வாடா, நாங்க பிஜேபி மாநாடு போடுறோம் சொல்லி பாரு. முருகர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறீங்க, உத்தரப்பிரதேசத்தில் போய் ராமர் பின்னாடி ஒளிஞ்சிங்க. அவர் காலில் இருக்கிற செருப்பு கட்டி அடிச்சாரா இல்லையா?
அந்த ஊர்லேயே தோத்தீங்களா இல்லையா? ஆ சொல்லுங்க நீங்களே. கேரளாவுக்கு போனீங்க, தைரியமாக ஐயப்பன் முட்டி போட்டு காலை கட்டிக்கின்னு தானே உட்காந்துக்கிறாரு, எங்கே கையை கைட்டுவாருன்னு அங்கே போனீங்க. ஐயப்பன் கட்டின கையை கைட்டி கன்னத்தில் வச்சு கேரளா இருந்து தத்தினாரா இல்லையா? எல்லா பூஜையும் கும்பிடுவோம் நாங்கள். என்ன வானா நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பட்டு புடவை மிளகாவை எரிச்சு யாகம் பண்ணணுன்றீங்க. நாங்கள் அப்படி இல்லை. முனீஸ்வரனுக்கு சுருட்டு வைப்போம், குவாட்ரு பாட்டில் திறந்து வைப்போம், கத்தியில் விபூதி பட்டை அடித்து வைப்போம். இதெல்லாம் நீங்கள் ஒத்துப்பீங்களா? இதெல்லாம் சாமின்னு ஒத்துப்பீங்களா? திராவிடத்தை அழிக்க வேலெடுத்து வா முருகா போஸ்டர் ஒன்று ஒட்டானுங்களா? அவருக்கு இதான் வேலையா? எவ்வளோ பேர் கும்பிட்றான் சாமி. நான் என்ன சொல்கிறேன், அண்ணன் தா வேலுக்கும் என் தம்பி ராஜா அன்பழகனுக்கும் பிஜேபிக்காரனை எவனா ஒருத்தனை பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே எதை அது இந்த துண்டுலாம் போட்டீங்கல்ல, அந்த தம்பிங்கெல்லாம் கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு சின்ன சின்ன வேலை வாங்கி கையில் கொடுத்துருக்கோம். பிஜேபிக்காரன் தெரிஞ்சுதான் நாக்கை இழுத்து வச்சு ஒரு குத்து குத்து, முருகான்னு குத்து. கொக்கால ஓழி அவன் ரெண்டு மணி நேரம் அந்த வேதனையை தாங்கட்டான். டேய், எங்கள் கட்சியில் இருக்கான்டா, எங்கள் கட்சியில் இருக்கான். மினி ஆட்டோ இல்லை, அதில் அந்த பறவை காவடின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதில் நம்மளால சுற்றிட்டு போல, நம்ம கோயில் கும்பாபிஷேகம் நடக்கலை. இந்த சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷத்துல மூவாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கும் கும்பாபிஷேகமும் நடத்தணும்னு சொன்னா அது திமுக ஆட்சியில மட்டும்தான்டா, வேற எவ ஆட்சியிலும் இல்லை. நீங்க என்ன சொல்ல வரீங்க பிஜேபி? இப்போ எவனும் உண்டியில துட்டு போடக்கூடாது, தட்டில் போடணும். மாமா அதை வாங்கி நெய் வாங்கி சாப்பிட்டு மாமியோட சந்தோஷமா உல்லாசமா வாழணும். அதானே உனக்கு வேலை? இல்லை, நாங்கள் உண்டியலில் தான் போடுவோம், உடச்சி கேமரா வச்சு எண்ணுவோம், எண்ணி அந்த கோயிலுக்கு மண்டபம் கட்டுவோம், ஐயருக்கு சம்பளம் கொடுப்போம், அவன் குடும்பத்து பிள்ளைங்க படிக்கலைன்னா அந்த படிக்கிற செலவு கொடுப்போம், அதில் கல்யாண சத்திரம் கட்டுவோம், அன்னதானம் போடுவோம். பிஜேபி என்ன சொல்கிறான்? அறநிலையத்துறையே ஆலயத்தை விட்டு வெளியேறு, இவெல்லாம் உள்ளே போய் பூந்துடலாம். யோகியன் பேசுறீங்க, யார் யோகியனை பற்றி பேசுறது? ஊழலை பற்றி ஏமா பேசுறது? துரோகத்தை பற்றி யார் பேசுறது? அதிமுக என்ற கட்சியே துரோகத்தின் மறுஉருவம். எம்ஜிஆர் கலைஞருக்கு துரோகம் பண்ணார், எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா துரோகம் பண்ணுச்சு, ஜெயலலிதாவுக்கு சசிகலா துரோகம் பண்ணா, சசிகலாவுக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் துரோகம் பண்ணா, இபிஎஸ்க்கு ஓபிஎஸ், ஓபிஎஸ்க்கு eps மாறி மாறி துரோகம் பண்ணா. அதுக்கு நாங்க என்னடா பண்ண முடியும்? எங்களை எதுக்குற கட்சியெல்லாம் பாரு, பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி, என் வாயில நின்ன கட்சி எதுவுமே உருப்படல சாமி. குடும்ப அரசியல் சொல்றான்ல, அவனுக்கெல்லாம் இதெல்லாம் குடும்பம் கிடையாது. அன்புமணி ராமதாஸோட புள்ள இல்லை, அப்ப யாருடா? அவங்க அம்மா போய் கேளு.
மூப்பனாரோட பையன் ஜி கே வாசனா பான்பராக் வாய வாயில் ஒன்றும் இல்லாதே மெல்றது எப்படின்னு அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். வாய் அந்த ஆடு மாடுலாம் மேய்ஞ்சிடுச்சுன்னா ஒரு ஓரமாக படுத்துக்கின்னு உள்ளக்கிறத தள்ளி மெல்லும் தெரியுமா, அது மாதிரியே இருப்பான் ஆள். அதிமுகன்னு ஒரு கட்சி, அதை சொல்லணுமான்னு எனக்கு கேவலமாக இருக்குது. அந்த கட்சியை சொல்லணுமான்னு கேவலமாக இருக்குது. வீரம் மாதிரி பேசுகிறானுங்க. இவங்களை கொண்டு போய் மதுரையில் உட்கார வச்சுட்டு வீடியோ போடுறாங்க, பெரியாரையும் அண்ணாவையும் கேவலப்படுத்துகிற மாதிரி. அதுக்கு அவன் இந்த இதில் மதுரையில் ஒருத்தங்கிறான், அந்த ஆர்பி உதயகுமாரா, காகிதம் பொறிக்கு ரோல் சினிமாவில் போனோன்னா அவன் தான் ஒரிஜினல் கேரக்டர், ஒரிஜினலாக இருப்பான். சேவிங்கே பண்ண மாட்டாம்மா, மூஞ்சியும் மீசு எல்லாம் ஒன்றா இருக்கும். ச செருப்பு போட மாட்டான். ஏண்டான்னு கேள, சட்டசபை அம்மா உழவுற கோயில், அது உள்ள செருப்பு போட. அவன் நடந்து போகிற இடத்துல ஒரு ஆணியை நட்டு வைங்களாம்ப்பா, பாவீங்களா? நீங்கள் தான் போகிறீங்க. கேஸ் வந்தால் கூட நானே வந்து வாதாடுறேன், எதுக்கு நீங்களாம்? அவன் நடந்து போகிறாங்க, அம்மா உழவோட கோயிலாம், செருப்பு போட மாட்டானாம், ஒரு ஆணி செருப்பை போட்டு வை கீழே. அவன் அப்படிங்கிறானா? அந்த இன்னொரு மந்திரி இருந்தானே செல்லூர் ராஜா, பேரை பாரு. ஆ அதாங்க, அவனை பாருங்களேன், நெத்தியில் நம்ம கூட தானே பொட்டு வச்சுக்கிறான். ஆளு ஒன்று ஒன்று வச்சுருப்போம், ஆறு கலரில் பொட்டு வச்சுட்டு பன்னெண்டு கயிறு கையில் கட்டியிருப்போம். ஒரு கிளியை கொடுத்து அவன்கிட்ட நிற்க வச்சிங்கன்னா கிளி ஜோசியம் கேரக்டர் கண்டக்டாக இருப்பான். இப்போ நான் போன வாரம் போனேன் ஆண்டிப்பட்டி கூட்டத்துக்கு. என்ன காரில் எட்டு போகும்போது சொல்லிட்டேன்ப்பா, நான் வைகை அணையை பார்த்தே ஆகணும்னா. அவன் சொன்னான் மத்தியானம் சாப்பாட்டுக்கு புதுசாக மீனை பிடிச்சி அங்கேயே ஆக்கிட்டு, இப்போ நான் பார்த்துட்டு தான் ஆண்டிப்பட்டி கூட்டத்துக்கு போவேன்னு. அங்கே நான் போனேன். நான் உஷாரு பேண்ட்டு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்றிய செயலாளர் எம்எல்ஏ, ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர் எம்எல்ஏ, அவர் வேட்டி கட்டியிருந்தார். அந்த காரில் உட்காந்து வந்தார் பாரு, லூஸாக இருந்திருக்கும் போது. இறங்கி அணைக்கு நடந்து போனால் ஒரு வேஷ்டி இல்லாத பட்டாப்பட்டி டவுசரோட நிற்கிறார். என்னென்னு கேட்டால், இதுதான் வைகை அணையான்னு. ஆமாம் இதான். ஏ இதானாங்க அணை, இதாங்க. அப்போ செல்லூர் ராஜு வந்து மூணுனது எந்த அணைய? இந்த அணை தான்னா. அடா மானங்கட்டங்க உக்காலா ஓடி, ஒருத்தன் கட்டிங்கிற வேஷ்டியாக இருந்து போகுது, இவன் இங்கே எப்போ அதாவது ஒரு தக்கையை எடுத்து தண்ணியில் வைக்கிறான், வேஷ்டியை மடித்து கட்டிக்கின்னு. இவன் திரும்பி அடுத்த தக்கையை வாங்குறான். அந்த முதல்ல வச்சான்ல தக்கை, இவன் சூத்துல வந்து அடிக்குது. இதுக்கு எவ்வளோ தெரியுமா? அவன் வச்சான் தக்கை, அதெல்லாம் இல்லை எனக்கு பிரச்சனை. அவன் தக்கனா வைக்கட்டும், எதெல்லாம் வைக்கட்டும், எனக்கு கவலை இல்லை. அதுக்கு தமிழ்நாட்டோட மக்கள் பணம் முப்பத்தெட்டு லட்சம் செலவா போச்சு. அதுக்கு ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டலாமா இல்லையா? யார் அம்மா விட்டு போனான்? உங்க அம்மாவுக்கு மைசூர் மகாராஜா கொடுத்த பணம் ஆடாது, எங்க அம்மா விட்டு போனான்டா. எங்க ஆத்தா வாங்குற சீப்புக்கும் சோப்புக்கும் சாந்துக்கும் கண்மைக்கும் ஸ்டிக்கர் பொட்டுக்கும் என் தாய்மார் கட்டுற வரி பணத்தை ரோட்ல போய் கொட்டினான். அதை விட்டீங்கன்னா இன்னொருத்தர் இருக்கான், வேலுமணி. அவன் இவங்கெல்லாம் பாவம் எம்எல்ஏ போனதை விட தூக்கு போட்டுன்னு சாவலாம். அந்த வேலுமணியை பாருங்களேன் நீங்கள், ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தாடி கீடி எல்லாம் பியூர் ஒயிட்டாக இருப்பான்.
ஒரு நாள் போனீங்கன்னா கருங்குரங்கு மாதிரி எல்லாத்துக்கும் கருப்பு பூசிட்டு இருப்போம். ஒரு நாள் மீசியே இருக்காது. ஒரு நாள் மீசியை தவிர எல்லாத்தையும் வச்சிட்டு இருப்போம். இது இது இவனுக்கு பழைய கதை. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாரு? edappadipalanisamy. அவர் எப்படி சொல்லுவார்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாம் நம்ம நம்ம தோசைலாம் கல்லில் தானே ஊற்றுவோம், காற்றுல தோசை சுடுற ஒரே ஆள் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அம்மாவின் ஆட்சி. ஐயோ, இவனுங்க கூடலாம் நம்ம அரசியல் பண்ண வேண்டிய அவசியமாக இருக்குது.